பனைசார் உற்பத்திகள், மரக்கறி எல்லாத்தையும் நாங்கள் பார்க்க போகிறோம்.
சிங்களாக்கள் வர பனங்கருப்பட்டி, ஒடியல், பினாட்டுகளுக்கு.
Jaffna.
Yeah, beautiful.
Yeah.
Absolutely beautiful. Everyone's very friendly. Lots of smiles. Make you feel very welcome. Yeah, it's lovely country.
Okay Okay.
Love it.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசு.
என்ன மாதிரி போகுது?
ஒடியல் மலிவண்ணே கிலோ.
அப்படியே பாருங்க, சும்மா அந்த மாதிரி அடுக்கி விட்டுருக்குது. அப்படி
நாளைக்கு அதாவது இந்த மாசம் வரை ஆஃபர் தருவாங்க. 3800 அடிச்ச மாசிக்கு 1300 ரூபா மாசி ஃப்ரீ.
சிரட்டையில மாடலாக செய்திருக்கு. எல்லாமே இருக்குது. பப்பாசி, மாம்பழம். பாருங்க, சந்தைக்குள்ள புதுசாக ஒரு ஆள் போய் கொண்டு. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு யாழ்பாணம் நியூ மார்க்கெட் தான் பார்க்க போகிறோம். வாங்க, நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. பனைசார் உற்பத்திகள், மரக்கறி எல்லாத்தையும் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸ்வீட் ஐட்டங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, வாழை யாழ்பாணம் டவுனுக்குள்ளே இப்படி சுற்றி தெரியணும் வந்து. ஓகே, வாங்க நாங்கள் போய் பார்ப்போம். இன்றைக்கு நாங்கள் யாழ்பாணம் சந்தைக்குள்ளே வந்திருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு யாழ்பாணம் நியூ மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை உற்பத்திகள் மற்றும் விற்பனை பொருட்கள், காந்தி ஸ்டோர், மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர இந்தியாவில் பழங்கள், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பனைசார் உற்பத்திகள், இனிப்புகள் எல்லாமே இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்க போகிறோம். இந்தியாவில் அப்படியே மிளகல் சந்தை இருக்குது. நாங்கள் முதல் காந்தி ஸ்டோரில் அண்ணாட்ட கேட்போம், என்ன மாதிரி வியாபாரம் யாழ்பாணம் என்ன நிலவரம்னு சொல்லி கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி இந்த வியாபாரங்கள் எப்படி போய் கொண்டு?
வியாபாரங்கள் இந்த ஸ்கூல் லீவு வந்தால் கூட போடுது. அதான் குறைய வந்தாலும் போகும். அது இப்போ எங்கிட்ட பனங்கருப்பட்டி, ஒடியல், பினாட்டு, மற்றது தொதல், மஸ்கெட், பருத்திரோட இருக்குது.
என்னென்ன ஐட்டங்கள் வச்சுக்கிறீங்க?
வெள்ளுப்பாகு, கடலமா, வைன் இருக்குது. மாசி ஜம்பர் 650 இருக்குது.
ஹோல்சேல் ப்ரைஸும் கொடுக்குறீங்களா?
ஓ, டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் எல்லாம். ஒன்றும் அடிச்ச விலை இல்லை, எல்லாம் குறைவு. எல்லாம் 800 அடிச்சா 550 ரூபா. இது 800 அடிச்சா 750.
எல்லாமே உடைச்சி கொடுக்குறீங்களா? எல்லாம் அப்படியே தான்.
இல்லை, டிஸ்கவுண்ட் பண்ணிங்க.
சரி, நாங்கள் பேக்கெட் எல்லாம் ஹோல்சேல்.
எல்லாம் ஹோல்சேலா அப்படி. இது 1200 அடிச்சா 800 ரூபா பகோடா. மற்ற மசாலா இருக்குது 730.
நிறைய மோர்மிளா வடகங்கள் இருக்குது.
இது என்ன இது?
இது அந்த சில்லி பைட்டுன்னுவாங்க.
சில்லி பைட்ஸ். அந்த தொங்கல் இருக்கிற அந்த இஞ்சி பிஸ்கட் என்ன?
1000 ரூபா அடிச்சா 650 ரூபாய் கொடுக்குறோம். அது வைன் பிஸ்கட். அந்த 1400 அடிச்சு 700 ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ, வைன் பிஸ்கட்
இது ரெண்டா அரைவாசி விழாது.
1400 700 அரைவாசி.
எல்லாம் இல்லை, சில சில பொருட்கள் வரும்.
ஆஹா.
இது 1000 ரூபா அடிச்சு 600 ரூபா.
வேறு என்ன மலிவான விலையில்?
இது 730.
ஆ,
சோன் பப்படியல் இருக்குது. இந்த புழுக்கொடியல் இருக்குது, கிலோ 400 ரூபா.
இதெல்லாம் இனிப்பு ஐட்டங்கள், தொதல், மஸ்கட், இதெல்லாம் எங்கே தயாரிப்பு பண்ண?
வேற இது அங்கால தெய்வல சைட் சிங்கள ஏரியா.
இது இது சிங்கள ஏரியா.
நிறைய இப்போ இங்கே இது பரத்துற வடை நிறைய எள்ளுப்பா இருக்குது.
சிங்களாக்களும் கூட உங்கள்கிட்ட வரவங்களா?
ஓ, சிங்களாக்கள் வர பனங்கருப்பட்டி ஒடியல் பினாட்டுகளுக்கு மோர்முளை
ஆ ஆ. இது பனசார் உற்பத்திகள் வேறு என்னென்ன இருக்குது? ஒடியல், புழுக்கொடியல்,
புழுக்கொடியல் இருக்குது, சீவல் ஒடியல், மற்ற பினாட்டு பனங்கருப்பட்டி ஒடியல்மா புழுக்கொடியல்மா பனங்களி.
இதெல்லாம் இங்கத்தையான் தானே?
ஆமாம், இது மற்ற மன்னார்லேருந்து வர்றது. இங்கால மங்குப்பா நல்லப்பட்டி வேலெண்ணெய் மற்ற பவானி கச்சான்லாம் இருக்குது.
ஆ ஆ.
இது என்ன ஒரு பவானி, இது கோண்டாவில்.
இது எங்கத்தையா
இது ஒரு 50 வருஷம் கம்பெனி ஸ்ரீ பவானி.
கொண்டாரு?
இது ஒரிஜினல் பவானி வருது. ரெண்டு பவானி வருது.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் இது ஒரிஜினல் பவானி.
விலையெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம்.
இது 350 அடிச்சு 280 கொடுக்குறோம்.
ஆ,
பெருசு 480 அடிச்சு 380 400 அப்படி கொடுக்குறோம்.
இந்த சொரியலா புழுக்கொடியெல்லாம் எவ்வளோ?
கிலோ 400 ரூபாய் கொடுக்குறோம்.
கிலோ 400.
இப்போ மலிவு சீசன்.
இதெல்லாம் பழைய காலத்து டொவியல்.
அறுவா இனிப்பு தோளம்பழம் புல்டோ.
இது என்ன வடகம்?
இது வடகம், வேப்பம்பு வடகம்.
இது இங்கத்தையா?
இது 700 அடித்தது 600 ரூபாய் கொடுக்குறோம். சின்ன 300 ரூபா. கிலோ எடுத்தால் 2300 2400 அப்படி. இப்போ சீசன் வரையும் கொஞ்சம் இல்லை.
இதுவும் வச்சுக்கிறீங்க.
வெடியப்பழம் இருக்குது, 2000 ரூபாய் கொடுக்கும்.
இது 2000.
ஓ, நார்மலாக 2500 தான் விற்கிறோம், 2000 போடும்.
இது எங்கத்தையான்?
இது இங்கே தச்சந்தோப்பு வட்டுக்கோட்டை வந்தது, இப்போ கொஞ்சம் குறைவு.
வட்டுக்கோட்டை. எங்கே வட்டுக்கோட்டை?
இது தச்சந்தோப்பு.
இல்லை, நல்லது வந்து வட்டுக்கோட்டைன்னு தான் சொல்கிறது.
இப்போ முந்தி சொல்கிறோம்னா அது இப்போ கொஞ்சம் வேலை செய்கிற குறைச்சிட்டாங்க.
போயிட்டாங்க.
நம்ம தச்சந்தோப்பு நல்லா பாவிக்கும்.
இது தச்சந்தோப்பு பூவரசு தானே நான் செய்தது?
மற்ற நல்லெண்ணெய் இருக்குது. ஓ, நல்லெண்ணெய் இருக்குது, கண்ணம்மா நல்லெண்ணெய் இருக்குது, NSK இருக்குது, சைக்கிள் அடிக்கிற நல்லெண்ணெய் இருக்குது.
ஆ, என்ன விலை அது?
எல்லாம் 1550 அடிச்சு 450 கொடுக்குறோம். 100 ரூபா டிஸ்கவுண்ட்.
100 ரூபா டிஸ்கவுண்ட்.
இதெல்லாம் 800 அடித்தது, அடித்ததுலேருந்து வீதங்கள் குறைவு.
எல்லாமே அடித்த விலையிலேருந்து குறையுதான். அது என்ன ஐட்டம் நாங்கள் மேலே
கடையில கொடுக்குறோம் ஹோல்சேலில். அது டிப்பி டிப்பி உண்டு.
இப்படி?
2000 அடிச்சிருக்கு 1300 ரூபாய் கொடுக்குறோம்.
ஆஹா,
மற்ற இந்த முறுக்குகள் இருக்குது, கடலா முறுக்கு, மரவள்ளி, மிக்சர் பவுடா.
எல்லா ஐட்டமுமே இருக்குது. உங்களோட கடைகளுக்கு தேவையானு சொன்னாலும் வந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். எல்லாமே ஹோல்சேல்ஸ் ப்ரைஸில். மார்க்கெட்டில் ரெண்டாவது கடை என்ன?
ஓ, இறங்கினாலும் வேண்டாம். காந்தி ஸ்டோர்.
ரெண்டாவது கடை காந்தி ஸ்டோர். ஓகே ஓகே அண்ணா, நன்றி.
ஓ, நன்றி.
இல்லை சரி அம்மா வணக்கம்.
வணக்கம்
என்னென்ன ஐட்டங்கள் வச்சுக்கிறீங்க நீங்கள்?
தம்பி. இப்போ மாம்பழம் கருத்த குளமானால் விளையப்பன் கொள்முதல் செய்ய இயலாது.
ஆ ஆ. இது வந்து தொம் தேசி,
இதை அல்வான்ஸு. ஓ, நீங்கள் சரி சரி, நாங்கள் அல்வான்ஸ் சொல்கிறோம்.
தொம் தேசின்னு சொல்கிறது தானே? ஆ, உங்களுக்கு என்ன இப்போ என்ன வியாபாரம் குறைஞ்சிட்டுதாம்மா?
குறைஞ்சிட்டு வியாபாரம் குறைஞ்சிட்டுன்னா மாம்பழம் கொள்முதல் 1300 1400 போகுது.
கருப்படிச்சிட்டு பழங்கள். ஆ, இது என்ன காட்டு நெல்லி என்ன விலை போகுது இப்போ?
அப்போ இது ஊர் நெல்லி, இங்கே யாழ்ப்பாண நெல்லி.
ஓ, என்ன விலை?
கிலோ நாங்கள் 700 800 விற்கிறோம்.
700 ரூபா.
800.
இது பனங்கிழங்கு என்ன?
பனங்கிழங்கு கட்டி 200 ரூபா விற்கிறோம். 15 கட்டி விற்போம், 20 கட்டி விற்போம்.
ஆ, இப்போ மெலிஞ்சிட்டா?
இப்போ மலிஞ்சிட்டு சில நேரம் பஜாருக்கு வராட்டி 10 200 விற்போம்.
ஆ ஆஹா, சீசன் முடியுதாகமா?
சீசன் முடியுது. இப்போ ஒடியலுக்கு தான் மார்க்கெட்டு.
ஆஹா, இப்படி ஒரு கட்டு என்ன விலை சொல்கிறீங்க?
200 ரூபா. இந்த கட்டு 200 ரூபா.
200. ஆ.
200 ரூபா 15 கிலோ அங்கே கிடக்குது.
ம். இது என்ன தோடம்பழம் அவ்வளோ?
தோடம்பழம் அப்ப இது ஒவ்வொரு விரியலுக்கு இருக்குது. இப்போ 350 ரூபாய்க்கும் பேக்கெட் பண்ணி விற்கிறோம்.
ஆ. ஆஹா.
ஒன்று 100 ரூபா, 150 ரூபா, ஆப்பிள் 200 ரூபா. இப்போ எடுக்கல, லீவு தானே.
ம்.
நாளை திங்கட்கிழமை எடுப்போம்.
சரியம்மா, ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.
இப்படி நாங்கள் யாழ்ப்பாணம் இருக்கிற எல்லா கடையிலையும், அதாவது ஸ்வீட் அண்ட் பனைசார் உற்பத்திகள் எல்லாத்தையும் நாங்கள் அப்படியே சுற்றி எடுத்துக்கொண்டு வரோம். பாருங்க.
800.
பாப்போம், நான் உங்களோட வீடியோ ஒன்று எடுக்கிறேன். Hi.
Hello.
Hello. Which country? Which country?
Australia.
Australia.
Yes.
Ah, Australia.
From near Melbourne, small country town.
Melbourne.
Yes, Wangaratta.
My auntie is here.
Oh, is she?
Oh, Melbourne.
Yeah, Victoria. Yes. Yes. Yes.
How many days here?
We've been here 3 days and I was here 10 years ago.
Yeah. How is Jaffna?
Sorry?
Jaffna, how is Jaffna?
Yeah, beautiful.
Yeah.
Absolutely beautiful. Everyone's very friendly. Lots of smiles. Make you feel very welcome.
Ah, Okay, okay.
Yeah, it's lovely country. Lovely.
Thank you.
Thank you.
Okay.
Yes, yeah.
Okay. Come, come.
Come.
Also Australia?
Yes, yes. Where are you from?
Point Pedro.
Petro.
Point Pedro, Nelliyadi, yes.
Okay.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசு.
Oh, okay. Very good. Yeah.
Nature place, Kilinochchi.
Greenwich.
Kilinochchi.
Oh, okay. Greenwich.
My place, Kilinochchi.
Okay.
My wife, Nelliyadi.
Okay. So far away?
Okay. 25 kilometer.
Okay. That's not far. That's good.
Oh, not far.
Oh, well, <laughs> not for us.
We are come motorbike.
Yeah. <laughs> Yeah. Much quicker.
Oh, half an hour.
Much quicker. Very good. Yeah, very good. Okay, lovely.
Okay.
<laughs> And you have a YouTube channel, yeah?
Yeah.
Okay, excellent.
AhAnA Vlog. AhAnA Vlog.
AhAnA. Okay, I'll look it up.
Okay.
Thank you.
Okay.
Lovely. Thank you.
Okay. Okay. Sri Lanka ஆட்கள் மட்டுமில்லை, ஃபாரினர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய பொருட்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதை பார்க்கக்கூடிய இருக்குது. ஓகே, நிறைய வெளிநாட்டுக்காரர் வந்து வாங்கிடும் உங்கள்ட்ட பொருட்கள்.
கேட்க இல்லை.
வெளிநாட்டுக்காரர் நிறைய வந்து உங்கள்கிட்ட வாங்கிடும் பொருட்கள்.
எங்களுக்கு எங்கட வியாபாரம் டூரிஸ்டாக வர ஆட்கள் தான் கூடுதலாக வியாபாரம்.
ஆ, சிங்களீஸ்.
ஓ, சிங்களிஸ்ட் மற்ற இந்த லீவ் நாட்கள்ல ஆட்கள் கூட வாரது.
ஆ ஆ
சனி ஞாயிறு மற்ற பருவங்கள் அப்படி வரைக்கும் ஆட்கள் கூட வருது.
என்னென்ன ஐட்டம் இருக்குன்னா உங்கள்கிட்ட இப்போ சொல்லுங்க.
எங்கட எல்லாம் உள்ளூர் உற்பத்தி தான் கூடுதலாக விற்கிறோம்.
ஹோல்சேல் தானா நீங்களும்?
ஹோல்சேல் ரிட்டைல் எல்லாம் செய்கிறோம்.
எல்லாம் செய்வீங்க. இது எவ்வளோ பனங்கட்டி?
இது உங்கள இடத்துல இருந்து தான் வருது. அங்கால கொஞ்சம் தள்ளி உடுப்பிட்டி.
அப்படியே உடுப்பிட்டி.
உடுப்பிட்டி.
What was the name of the YouTube channel?
Ah,
AhAnA Vlog. AHANA V A N A, yeah, space NAANA K V W L O G. Vlog.
பிளாக்னு சொன்னால்
Yeah, got it. I think it. That's right? Yes. Yeah, thank you. Thank you.
Okay okay, welcome. Search பண்ணல அண்ணா. இதுவும் உங்களோட ஐட்டம் அஞ்சாறு.
ஓண்ணு
இது என்ன மாதிரி மரவள்ளி? சோஸ் மரவள்ளியா?
இதெல்லாம் இங்கே தியான் தான்.
சோஸ் மரவள்ளி என்ன விலை?
சோஸ் மரவள்ளியும் இருக்குது.
எவ்வளோ அது?
அது 1700 ரூபா அடிச்சது உங்களுக்கு 1050 ரூபா போடும்.
1050. அப்போ இங்கே
இங்கத்தியான் வந்து மரவள்ளி விலை கூட என்ன.
எவ்வளோ
ஏன்னா இங்கத்தியான் வந்து ஊர் மரவள்ளி, அங்கே மலிவா இருக்குது மரவள்ளி, இங்கே மரவள்ளி விலை கூட, அதால இங்கே விலை கூட. இங்கே அரை கிலோ வந்து 650.
மரவள்ளிக்கு? இங்கே மரவள்ளி இங்கே டிமாண்ட் தானே?
மரவள்ளி மரக்கறியிலே மரவள்ளி கொஞ்சம் டிமாண்டு தான்.
ஆஹா.
ஏன்னா அது கூடுதலாக தேவைப்படுறது கூட தானே. சீவலுக்கு எடுக்கிறாங்க, மற்ற பொரியலுக்கு அப்படி இப்படின்னு நிறைய தேவைகளுக்கு எடுக்கிறதுனால மரவள்ளிக்கு கொஞ்சம் விலை கூட.
ம் ம் நெல்லிக்கிரஸ் இது தோலை கட்டி என்ன?
ஓ,
இதெல்லாம் எவ்வளோ போடுவீங்க?
எல்லாம் அடித்த விலையில வந்து ஒரு 40 50 ரூபா குறைச்சி தருவோம் தோலை கட்டி.
ரைட் போடுவீங்க.
மற்றதுக்கெல்லாம் கூடுதலான டிஸ்கவுண்ட் இருக்கு.
தோலை கட்டிக்கும் மற்றதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது தோலை கட்டின்னு சொல்றது வந்து இந்த சேர்ச்சில் செய்யறது, மற்றது வந்து கொம்பனிகள்ல செய்யறது. அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒரு வித்தியாசம் இல்லை.
ம் ஓகே நான் ஓகே. ஒடியல் எல்லாம் என்ன மாதிரி போகுது?
ஒடியல் மலிவண்ணே கிலோ 400 ரூபா ஒரு கிலோ.
இது புழுக்கொடியலா?
ஓ, இப்போ புழுக்கொடியல் சீசன் என்னபடியா மலிவு.
புழுக்கொடியல் விலை என்ன? இது என்ன விலை என்ன?
இது 400 ரூபா கிலோ.
400 ரூபா. ஒடியல்?
ஒடியலும் 400 ரூபா தான்.
ஒடியல் 400 ரூபா. பரவாயில்ல, ரெண்டும் ஒரே விலை.
இப்போ மலிவு, இனி இந்த 2-3 மாசம் முடிய பிறகு விலை ஏறிடும்.
எல்லா உங்களுக்கு தேவையான சகல ஐட்டமும் இனிப்புலேருந்து எள்ளுப்பாவிலேருந்து எல்லாமே இங்கே எடுத்துக்கொள்ளலாம்.
சீசன் இல்லை தானே, இப்போ பிறகு ஓப் சீசனாக போயிடும்.
இது எந்த இடத்தான்?
இது ஆனைக்கோட்டை எள்ளுப்பா, அது மற்ற வெள்ளை இருக்கு பருத்துறையான்.
ஆ ஆ
அது உளுத்தமா போட்டு செய்யறது, இது பனங்கட்டியும் வெள்ளும் போட்டு செய்யறது.
ஆ ஆ ரைட். இதெல்லாம் இந்த பழைய காலத்தான்.
ஓ,
ஓகே, பனங்காட்டி என்ன விலை இப்போ?
பனங்கட்டி 50 ரூபா, 100 ரூபா. பெருசு 100 ரூபா, சின்ன 50 ரூபா.
ஆ, ஓகே ஓகே ஓகேண்ணா, நன்றியா.
சரி, ஓகே.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே அப்படியே இந்தியாவில் ஃபேன்சி ஐட்டங்கள்லாம் வச்சுக்கிறார் ஐயா. இந்தியாவிலையும் அப்படியே அதே கேட்டகரி தான். வாங்க, நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இந்தியாவில் ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டங்கள், இந்தியாவில் பிளாஸ்டிக் ஐட்டங்கள் ஒன்று இருக்குது. உண்டியல் இருக்குதா பிள்ளைக்கு? இப்போ காய் கொண்டு வந்து செய்ய போகிறீங்களா? இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே அதே ஐட்டங்கள்லாம். இது சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் பனைசார் உற்பத்திகளும், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அப்படியே பாருங்க, சும்மா அந்த மாதிரி அடுக்கி விட்டுருக்குது. அப்படியே ஃபுல்லாகவே என்ன வேணுமோ எல்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஸ்வீட் ஐட்டங்கள், அங்கால ஜூஸ் ஐட்டங்கள், நல்லெண்ணெய், செக்கில் ஊற்றின நல்லெண்ணெய், மாசிச்சம்பல், கச்சான் அல்வா, எள்ளுருண்டை, மேஷ்மெலோ, வைன் பிஸ்கட் எல்லாமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள ஆட்கள் எல்லாரும் வந்து சாமான் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதல், மாசிச்சம்பல், அப்படியே நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பினாட்டு, கனகாலத்து பிறகு கண்டிருக்கிறேன் பினாட்டு, யாழ்ப்பாணத்து பினாட்டு நினைக்கிறேன். பாருங்க, 450 ரூபா அடிச்சிருக்குது. பீஸ் 450 தானே? 450 ரூபா அடிச்சிருக்கு பினாட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓலைப்பாயில காய போட்டிருக்காங்க கூட. இந்த இனிப்பு யாருக்கு ஞாபகம் இருக்கு? இதை பாருங்க, நியூ இது வந்து இதுக்கு என்ன பேர் என்ன? இது பார்த்தீங்கன்னா பள்ளி முட்டை, பள்ளி முட்டைன்னு சொல்றது. பள்ளி முட்டையா பூச்சி முட்டையா? அதில் அந்த மாதிரி இருக்கும் சாப்பிட. இது வந்து பொரி.
யாழ்பாணம் பண்ணைக்கு போகிற சிக்னல் சந்திலேருந்து வந்தீங்கன்னு சொன்னால் முதலாவது ஒழுங்கை, முதலாவது ஒழுங்கையில் முதலாவது இருக்கிற கடை Ruban multi shop, multi trade centre. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல ஐட்டங்கள் வந்து இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்வீட் ஐட்டங்கள்லாம் கூட இருக்குது. இப்படியே பாருங்க, இது பால் எல்லா ஸ்வீட் ஐட்டங்களும் எல்லாமே ஹோல்சேல்ஸ் ப்ரைஸில் இருக்குது. பிஸ்கட் ஐட்டங்கள், டோபி ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. ரீலோட்டும் வச்சிருக்காரு அண்ணா. இதே வெட்ட கடை தான் இந்தியாவிலையும் இருக்குது. பாருங்க, இந்தியாவிலையும் பாருங்க, ரூபன் மல்டி ட்ரேடர்ஸ் ஃபுல்லாகவே ஹோல்சேலுக்காக வச்சுருக்கிறார். முறுக்குகள் எல்லாமே நீங்கள் ஹோல்சேல் விலையில் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது பாருங்க. இது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மேய்ச்சில். இது பூச்சி முட்டை.
எல்லாம் அடிச்சதே இல்லை.
இதுக்கு என்ன பேர்?
இதெல்லாம் 600 ரூபாண்ணா.
பூச்சி முட்டையா அதுக்கு பேர்?
பள்ளி முட்டை.
பள்ளி பூச்சி முட்டைன்னா மாறி போயிடுச்சு.
இது வந்து
மெக்க கையில் வச்சிருங்க அண்ணா, விளங்கா சும்மா வச்சிருங்க, இல்லாட்டி பக்கம்
ஓகே ஓகே. இது வந்து மஞ்சள் கடலை வந்து 1500 ரூபா அடிச்சா 600 ரூபா.
ஆ
இது வந்து 1500 ரூபா அடிச்சா 700 ரூபா. இது 1300 ரூபா.
ஓகே
பைட்ஸ் எல்லாம் வந்து 1200 ரூபா அடிச்சது வெறும் 700 ரூபா போட்டு தரோமா.
ஆ ஓகே.
மாசிக்கெல்லாம் ஆஃபர் போகுது. வாங்க எள்ளுப்பாகா அடுங்க அதால
மாசிச்சம்பல் என்ன மாதிரி விலை?
மாசிக்கருவாடு தற்சமயம் சரியா ஒரு 6 நாளைக்கு கொடுப்போம்.
ஆ
3800 அடிச்சா 3000 ரூபா போட்டு 1300 ரூபா மாசி ஃப்ரீ.
ஆ 6 நாளைக்கு தான் ஆஃபர்.
ஓ முந்திட்டு வாங்கவா.
திருப்பி திருப்பி சொல்லுங்க உங்களோட ஆஃபரை.
6 நாளைக்கு, அதாவது இந்த மாசம் வரை ஆஃபர் தருவோம். 3800 அடிச்ச மாசிக்கு 1300 ரூபா மாசி ஃப்ரீ.
ஓகே
1900 ரூபா அடிச்சது 1700 ரூபா போட்டு 500 ரூபா மாசி ஃப்ரீ.
ஓகே
மற்றது 1300 ரூபா அடிச்சதுக்கு 500 ரூபா மாசி ஃப்ரீ. 1150 ரூபா போட்டா
ஓகே. ஆ நீங்கள் பிஸ்னஸை பாருங்க.
என்ன 200 rupees special discount, சாதாரண பிரைஸ். ஓகே, சொன்னபடி 500 ரூபா அடிச்சது 400 ரூபா.
400 ரூபா.
5 சுவையில இருக்கா?
ஓகே, வேறு என்ன இருக்குது ஸ்பெஷலாக?
எல்லாமே ஸ்பெஷல், எல்லாமே எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் தான்.
இது என்ன மாதிரி மாசி சம்பல்?
சம்பளம்
இது என்ன விலை மாசி சம்பல்?
எது? மாசி சம்பளம் 775 ரூபா அடிச்சா 600 ரூபா.
ஆ சின்ன போத்தல்.
1150 ரூபா அடிச்சது 900 ரூபா.
ஓகே,
ஒரு கிலோ 2200 ரூபா அடிச்சா 1800 ரூபா.
இது டெய்லி இதே ப்ரைஸில் இருக்குமா?
ஓ இதே ப்ரைஸுக்கு தருவோம். டெய்லி தர மாட்டோம், எங்கட கோஸ்ட்டை பொறுத்து தந்து கொண்டே இருப்போம்.
ஆ Okay okay. இது வேறுங்க இந்தியாவில் பனங்கத்திக்கிறது எல்லா ஐட்டங்களும் அன்னாட கடையிலையும் இருக்குது. ஒரே ஐட்டம் தான்.
இல்லை ஒன்றும் லூஸ் இல்லை.
சரி அண்ணா, பார்த்தீங்கன்னா இடியப்ப தட்டு.
நன்றி.
இங்கே பாருங்க கூடையல். இது என்னத்துக்கு பாவிக்கலாம்? என்னத்துக்கும் பாவிக்கலாம். கூடையல், அர்ச்சனை கூடையல் எல்லாம் இருக்கு. என்ன விலைன்னு சொல்லுங்க.
கூட என்ன விலையாக்கா? 1000 ரூபா ஒன்று.
1000 ரூபா. இது என்னத்துக்கு பாவிக்கிறதுக்கா?
டேபிளுக்கு சாப்பாடு பிளேட் வைக்கிறது.
சாப்பாட்டு வைக்கிறது.
டீ.
150.
350.
350ஆ?
இது 150. இடியப்ப தட்டுல பெருசு அந்த
இடியப்பத்தட்டுல பெருசு. இது என்ன?
மூங்கில் இடியப்ப தட்டு ஒன்று 150 ரூபா.
சின்ன என்ன விலை? சின்ன 50தான்.
சின்ன 50. இது என்னது?
ரைட். இது என்ன விலையாக்கா? மூங்கில் என்ன? 350.
350.
ரைட். அர்ச்சனை கூட என்ன விலை?
500 ரூபா. இல்லை, அதை வை.
இது கை கூடை. பெட்டியல் விலையா சொல்லுங்க.
ஓலை தொப்பி.
இது என்ன கொஞ்சம் ஸ்பெஷலானதா என்ன மாதிரி? ஓலைத்தட்டு. ஓலைத்தட்டு என்ன விலை? அதான் இங்க பிரச்சனை. வட்டப்பட்டி இருக்குது. எல்லாம் பனைசார் உற்பத்திகள்.
நீட்டுப்பட்டி என்ன விலையாக்கா?
80. திருகணை?
200 ரூபா.
திருகணை 100. எத்தக்கூடாதம்மா. இது மேலே இது வந்து சிரட்டையில செய்யணும். சிரட்டையில மாடலாக செய்திருக்கு.
200 ரூபா.
200 ரூபா. இது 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 என்ன மாதிரி ஈக்கில விலை?
இது 150 ரூபா.
150 ரூபா. கொஞ்சம் பாவிக்கும் என்ன கூட. வட்ட தொப்பி என்ன வெட்டி உங்களுக்கு வேணுமா? ஒன்று எடுத்து போட போறீங்களா? வெயிலுக்கு நல்லா இருக்கு.
ஆ, நஞ்சு தொப்பி.
இப்படி இந்தியாவில் வெத்திலை கடை, மண் சட்டி பானை கடை எல்லாம் இருக்குது. வேற கிட்ட போகணுமா? இந்த நில்லுங்க, வா, நான் எடுத்துட்டு வா. வெத்திலை கடை, இந்தியாவில் மண்பானை கடை. இங்கால நீத்து பட்டியல் எல்லாம் இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமையோடைய இந்தியாவில் கடைகள் கொஞ்சம் பூட்டி கிடக்கு. அப்படி நாங்கள் இந்தியாவில் போவோம். மரக்கறி சந்தைக்குள்ளால போய் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. கூடுதலாக இந்த கடை தான். தனிசார் உற்பத்திகள், முறுக்குகள் தான் கூட கிடக்கு. வாங்க அப்படியே பார்த்து கொண்டு போவோம்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து பிலாப்பழம். பிலாப்பழ கடைக்கு ஒரே வாசமாக தான் இருக்குது. பிலாப்பழம் என்ன விலை என்ன?
கிலோ 400 ரூபா, 2500 ரூபா.
1500 ரூபா. பெருசா இந்த சைஸ் 1500 பிலாப்பழம். சின்ன என்ன எங்கே தேம்பழம் இது? இங்கே தேனா டவுனா இல்லாட்டி வேறு இடம்?
யாழ்ப்பாணத்தான்.
யாருங்க பிலாப்பழம் வெட்டி வச்சிருக்க? கிரேப்ஸ் இது ஜாஃப்னா கிரேப்ஸ்.
காசு மாத்திரம் இல்லையாப்பா, வியாபாரம் செய்ய.
யாழ்ப்பாண கிரேப்ஸ் என்ன விலை?
ஹலோ, வருங்க, செல்லுங்க, கதைங்க.
எல்லா பழங்களும் இருக்குது பாருங்க.
அண்ணாச்சி 500 ரூபா கிலோ. கிலோ
Kilo kilo
kilo 500 ரூபா. என்னாசி வெத்தலை பழம் இப்போ தட்டுப்பாடா, சீசன் இல்லையா?
season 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 வந்துட்டு
வந்துட்டா. என்ன விலை?
கிலோ 400 ரூபா.
கிலோ 400. கிரேப்ஸ் எவ்வளோ அண்ணா?
1600 ரூபா கிலோ.
1600. விளாட்டு பழம்
விளாட்டு ஒன்று 200 ரூபாய் இப்போ இப்போ ஆரம்பம்.
ஆரம்பம். கருத்த குழம்பா
கருத்தக்கும்பம் 1500 ரூபா கிலோ.
1500. இந்த மாம்பழம் தொம்தேசி அல்போன்ஸ்.
அல்போ 1000 ரூபா கிலோ.
அல்போன்ஸ் 1500.
1000.
1000.
50 ரூபா தானே இருக்கும். இந்த 50 ரூபா.
பழங்கள் எல்லாமே இருக்குது. பப்பாசி, மாம்பழம், அன்னாசி, வெத்தலைப்பழம், பலாப்பழம், முழு நெல்லி, தோடை, காய்த்தோடை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு நெல்லி, ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாமே இருக்குது.
எப்பல் வேணும் கேளுங்க.
பலாப்பழம். இது இந்தியாவில் ஃபுல்லாக வாழைப்பழ கடை. இது ஃபுல்லாக வாழைப்பழம். இரவை இங்கே பாருங்க, சந்தைக்குள்ள புதுசாக ஒரு ஆள் போய் கொண்டு மார்க்கெட் வாழைப்பழத்துக்கு வளம் போடுறாங்க. இந்த வாழைப்பழத்தை பாருங்க, இது குல வாழை, இது கப்பல், கதலி, கதலி, தேங்காய். தேங்காய் தான் இப்போ நாட்டில் பெரிய பிரச்சனை. நான் நினைக்கிறேன் ஆக்களை காணையில் இந்த தேங்காய். தேங்காய் எங்கே உங்களுடைய என்ன விலை? தேங்காய் என்ன விலைன்னு கேட்கட்டேன். நான் நினைக்கிறேன் இந்த தேங்காய் 250 ரூபாய்க்கு மேலே போகும் இப்போத்தைய நிலைமைக்கு. ஆக்களை காணையில் வாங்க போவோம். நாங்கள் மரக்கறியை பார்த்துட்டு அப்படியே வெளிக்கிடுவோம்.
இங்கே அதான் நிற்கிற நிறைய பேர் கழிவுகள் சாப்பிடுறது. அண்ணா ராசவள்ளி எவ்வளோ? ராசவள்ளி 1000. ம் வேறுங்க அப்படியே மிளகறியை பார்த்துக்கணும் வாங்க. இது எவ்வளோ அண்ணா?
இது 350 அண்ணா.
350. இது
அது ஒரே பிரைஸ் தான்.
புதுக்காயல் என்ன?
இது இன்றைக்கு வந்தது, நேற்று வந்தது, எல்லாம் ஒரே இனம் தான். நாலு அளவு பிரிஞ்சு.
350. இது தக்காளி எவ்வளோ ஆகுது?
தக்காளி 240 ரூபா விற்கிறோம்.
240. வெண்டி
வண்டி 1/4 கிலோ 150 ரூபா விற்கிறோம்.
1/4 கிலோ 150. போஞ்சி
போஞ்சி கிலோ 400.
போண்டியே 150 1/4 கிலோ. ஆமாம் கரெக்ட்.
கரெக்ட் தான் விலை.
இது ரெண்டு இது என்ன தமிழில் கரெக்ட் எவ்வளோ?
இது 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 நுவரெலியா கரண்ட் இது 1000 ரூபா போகுது. இது யாழ்ப்பாண கரண்ட் 800 ரூபா போகுது கிலோ.
சாப்பாடு 800 ரூபா போகுது. இது என்ன மாதிரி ராசவல்லி 1000 ரூபா.
ராசவள்ளி 1000 ரூபா, அது குறையாது.
பீட்ரூட்
பீட்ரூட் வந்து 400, கோவா 400 ரூபா தான்.
400. கோவா 400. இஞ்சி எப்படி போகுது?
இஞ்சி 2000 ரூபா விற்கிறோம்.
ஆ
கிலோவா எடுத்தா 1800 ரூபா.
தேசிக்காய்
வெங்காயம் வேணும் இது 220 ரூபா.
தேசிக்காய் மறைஞ்சிட்டா
தேசிக்காய் 1/4 கிலோ 100 ரூபா, 400 ரூபா.
பைத்தா என்ன மாதிரி?
பைத்தங்காய் 500 ரூபா.
500. பியோ பெரிய வெங்காயம் 220.
பெரிய வெங்காயம் 220.
மரவள்ளி விலையா?
மரவள்ளி 320 ரூபா.
320. கத்தரி
கத்தரி 400 மேலேஜ்.
சரிண்ணா 1000 மூணு நாக்க வேணாம்.
1000 ரூபா போனது, ரெண்டும் 1000 ரூபா போனது.
சரி நான் ஓகே நன்றி. இந்தியாவிலேயும் பாருங்க மரக்கறி. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்னல் சந்தி. சிக்னல் சந்தி வந்து ரெண்டு ஒழுங்கு இருக்குது. ரெண்டு ஒழுங்கையிலையுமே இந்த ரெண்டாவது ஒழுங்கையால் பார்த்தீங்கன்னா மரக்கறி சந்தை, முதலாவது ஒழுங்கையால் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். எல்லாமே இந்த ஐட்டம் தான். பொரியல் எல்லாம் பொரியல்.
புழுக்கொடி.
இது பாருங்க, பழைய பழைய ஐட்டங்கள் நிறைய இருக்குது.